ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் திண்டலில் ரிங் ரோட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது தெற்கு பார்த்த சைட்டு கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணி கட்டியிருக்காங்க டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா எட்டுக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க பாத்ரூம் அவைலபிளாக இருக்கு ஹால் பத்துக்கு பதினாறு சைஸ் ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க கிச்சன் ஏரியா பத்துக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு எட்டு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டுக்கு பார்த்தோம்னா போர் அவைலபிளாக இருக்குது இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்